Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரனுக்கும் கார்த்தியாவுக்கும் நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதும் அவங்க எப்பயும் போல் நிலாவும் கார்த்தியாவும் ரூமில் ப தூங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சேரன் வழக்கம் போல் அண்ணன் தம்பி நாலு பேரும் படுத்திருக்காங்க. காலையில் வழக்கம் போல் எந்திரிச்சு வாச தொளிக்க வர்றாங்க கார்த்தியா. வாச தொளிச்சு கூட்டி கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் கார்த்தியா எப்படா கார்த்தியா வெளியே வருவான்ட்டு கஸ்தூரி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு, ஏண்டி கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, இனிமேல் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சி சந்தோஷமாக இருக்கியாடி அப்படின்னு கேட்குறாங்க. விடிஞ்சு விடியாமல் இங்கே வந்து என்ன பிரச்சனை பண்ணணும் வந்தியா அப்படின்னு கேட்குறாங்க அவங்க அம்மாவை பார்த்து கார்த்தியா. உடனே, ஏண்டி என்னைய பார்க்கையில பிரச்சனை பண்ண மாதிரி தெரியுதா, கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறியா, இனிமே தாண்டி உன் வாழ்க்கையில் வந்து நான் வந்து கஷ்டத்தை நிறைய கொடுக்க போகிறேன், நீ ஒரு நாளும் சந்தோஷமாக இருக்க முடியாது அப்படிங்கிறாப்புல. ஏம்மா நீ என்னைக்கு சேரன் மாமாவை நான் கல்யாணம் பண்ண போகிறோம்னு சொன்னதில் இருந்தே நீ என்னைய படாத பாடு தான் படுத்துகிற, இனிமே என்ன புதுசாக படுத்தி வைக்க போகிற, இங்கே பாரு நீ வேணாம்னு நான் வந்துட்டேன், இனிமே வந்து என் வாழ்க்கையில் நீ தலையிடாத, எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, நான் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிறேன், இதை விட்டுப்புட்டு நீ தேவையில்லாமல் இங்கே வந்து சண்டை போட நினைக்காத அப்படின்னு சொல்லவும், இவ்வளோ நாள் என்னை அம்மாவா தாண்டி பார்த்த, இனிமே தாண்டி நான் வில்லியாக மாற போகிறேன், நீ வந்து நான் கொடுக்குற டார்ச்சலு உன் குடும்பமே தாங்க முடியாமல் உன்னைய கொண்டாந்து உன் என்னட்டா அவங்களே வந்து ஒப்படைக்கிற மாதிரி நான் பண்ணலை, என் பேர் கஸ்தூரி இல்லை அப்படிங்கிறாப்புல. சரி அதையும் தான் பார்ப்போம், நீ என்னைக்கு தான் நல்லவளாக இருந்த, நீ என்னைக்கு சேரன் மாமா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுலேருந்து நீ வில்லியாத்தான் இருக்க, இப்போ வேணா நீ புதுசாக மாற போறியா அப்படின்னவும், பேசுடி பேசு, நீ இதுவும் பேசுவ இதுக்கு மேலேயும் பேசுவ, உன்னை பேச இவ்வளோ தூரம் பேச வச்சதே அந்த ஒருத்தி வந்திருக்கா பாரு சோழனுக்கு, அவ பொ அவன் பொண்டாட்டி தானே இவ்வளவையும் உன்னை வந்து பேச வச்சது, அதுக்கு முன்னாடி ஊமையாக கிடந்த, இப்போ இந்த அளவுக்கு பேசுறியேடி, பெற்றவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு நல்லா இருக்க முடியும்னு நினை நினைக்கிறியா அப்படிங்கிறாப்புல. இங்கே பாருமா இதே வசனத்தை பேசி பேசி என் காதுக்குள்ள ரத்தமே வந்துருச்சு, இனிமேல் இந்த டயலாக்கை பேசுகிறத கொஞ்சம் நிப்பாட்டு, நான் தான் சொல்லிட்டேன்ல, உன் உன் குடும்பத்தில் வந்து வேணாம்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன், அதுக்கப்புறமும் நீ ஏன் மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை பண்ணிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, நேற்று வாங்கி கட்டினதெல்லாம் பத்தாதா, இப்போ மறுபடியும் அவங்க எல்லாரும் வந்து உன்னை சத்தம் போடணுமா அப்படின்னு சொல்கிறாப்புல. எங்கடி அவங்களுக்கு அவ்வளோ தைரியமா, நேற்று என்னமோ வீடியோ எடுத்துட்டாங்கன்றதுனால நான் சும்மா போனேன், இல்லைன்னா வந்து உன்னை அவனுக்கு தாலி கட்ட விட்டுருப்பேன் அப்படிங்கிறாப்புல. இங்கே பாருமா அதையே சொல்லி சொல்லி சும்மா வந்து வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காத, நல்லபடியாக எனக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் அதை பேசி வந்து எந்த பிரயோஜனமும் ஆக போகிறதில்ல, என் வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்துட்டேன், அது மாதிரி வந்து உன்னிட்ட வந்து நான் எதையும் எதிர்பார்க்கல, நானும் குண்டு முத்து தங்கம் இல்லாமல் தான் நான் கட்டின புடவையோடு தான் வந்தேன், அதை ஏற்றுக்கிட்டு தான் அவங்க எனக்கு வந்து வாழ்க்கை கொடுத்துருக்காங்க, உன்னைய மாதிரி வந்து வரதட்சணை எதிர்பார்த்து கொடுக்கல அப்படின்னவும், என்னடி வரதட்சணை எதிர்பார்த்து நான் என்னடி கொடுத்தேன் அப்படிங்கிறோம். ஆமாம் நீ பொண்ணுக்கு நகை போட்டு சீரு சீராட்டு கொடுக்குற, அதே மாதிரி மாப்பிள்ளையும் சொந்த வீடு வாச காரு பங்களான்னு வசதி இருக்கிறவனை பார்த்தானே கொடுக்குற, அப்போ நீயும் வரதட்சணை எதிர்பார்க்குறவ தானே அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏண்டி இவ்வளோ தூரம் எப்படி இப்படி பேசுகிற அப்படின்னமும், நீ பேச வைக்கிறம்மா, நான் அமைதியாக தான் இருக்கேன், அதுதான் நான் வந்து வேணாம்னு வந்துட்டேன், நீ தான் இப்போ காலங்காத்தால வந்து இங்கே வம்பிழுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும், ஏன் உனக்கு வேறு வேலை இல்லையா அப்படிங்கிறாப்புல. பேசுவடி பேசுவ, இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டி அவங்க அப்பா என்ன மனசு கஷ்டப்படுறாரு தெரியுமா, அவ்வளோ வேதனைப்பட்டு அந்த மனுஷன் மனசு உடஞ்சி போய் நேற்றுலேருந்து ஒன்றுமே சாப்பிடாம அவர் வங்கொலையாக கிடக்காரு, நம்ம பிள்ளை அப்படி போயிட்டாளேன்னு அந்த கொஞ்சம் கூட அந்த ஒரு பாசமே உன்னிட்ட இல்லையடி அப்படின்னமோ, அம்மா அப்படித்தான் இருக்கும் ரெண்டு மூணு நாளைக்கு, நான் எத்தனை நாள் சேரன் மாமா நினச்சி பட்டியும் பசியுமா கிடந்தேன், நீங்கள் என்ன கண்டுக்கிட்டீங்களா? இல்லை இல்லை, அது மாதிரி காலப்போக்கில் அது சரியாயிரும், அதனால் வந்து நீங்கள் இப்போ வந்து உங்கள் வீட்டுக்கு போகிற வழியை பாருங்கள், நான் என் வேலையை என் குடும்பத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படக்குன்னு என்ன செய்கிறாங்க, நின்னா தானே அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்கன்ட்டு உள்ளே போயிடுறாங்க. எவ்வளோ தைரியம், இப்படி மாறி போயிட்டாளே, இருடி உன்னைய வச்சுக்கிறேன், உன்னை நான் வாழ விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே போகிறாங்க. தனசேகரன்ட்ட போய் கஸ்தூரி சொல்கிறாங்க, எங்க என்ன பேச்சு பேசுகிறா தெரியுமா உங்கள் மக, என்ன அம்புட்டு பேச்சு பேசுகிறாங்க இப்போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுதான் தெரிஞ்சதாச்சே, நேற்றே அவளை பார்த்துட்டோம்ல, அவளுக்கு தைரியம் வந்துருச்சு, அவங்கெல்லாம் பக்க பலமாக இருக்காங்க, இனிமேல் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுடி, ஏன்னா அவன் வேற அந்த பாண்டி பையன் வேற அவன் வந்து நம்ம பேசுனதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் ஆற போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவான், நீ இதோட விட்டுரு, இனிமேல் வந்து இதை பெருசாக வந்து பிரச்சனையை கொண்டு போகாத அப்படின்னு சொல்கிறாப்புல. சரிங்க நீங்கள் சொல்கிறது நல்லதுதான், இருக்கட்டும், கொஞ்சம் நாள் ஆகட்டும் அவளுக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மனசை தேத்திக்கிட்டு போயிடுறாங்க. இங்கே சேரன் வழக்கம் போல் காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கு கிளம்புறாரு. அப்போ நிலா சொல்கிறாங்க, அண்ணன் இன்னைக்கு ஒரு நாளைக்கு லீவ் போட்டு குடும்பத்தோடு நம்ம கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு இந்த ரிஜிஸ்டரும் பண்ணிட்டு வந்துடுவோம்னே, அப்போ தானே வந்து நம்ம பயம் இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான் அண்ணி சொல்கிறதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ண போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமாக கிளம்புறாங்க.